ஹலோ பாட்டியம்மா, நீங்க எங்க ஏரோப்ளேன்ல பயணிச்சது ரொம்ப சந்தோஷம். ஒரு டிக்கெட்டுக்கு 20,000 30,000 வாங்குறியல்ல, பிறகு உங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். பாட்டியம்மா, அதை விடுங்க பாட்டியம்மா. அம்மா, நீங்க என்ன சாப்பிடுறீங்க பாட்டியம்மா? இங்க பீஸா, பிரெட், நூடுல்ஸ், பர்கர்னு எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்ல பாட்டியம்மா, இங்க பிரெஞ்சு ஃப்ரைஸ் கூட இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும் பாட்டியம்மா சொல்லுங்க. எனக்கு வெத்தலை பாக்கு சுண்ணாம்பும் வேணும், கொண்டா. சாரி மேடம், எங்க ஏரோப்ளேன்ல வெத்தலை பாக்கெல்லாம் இல்ல. என்ன ஏரோப்ளேன் வச்சிருக்கா? ஏரோப்ளேன் எம்பிட்ட பெரிய ஏரோப்ளேன்ல ஒரு தம்மா துண்டு வெத்தலை பாக்கு இல்லையா? மன்னிச்சிருங்க பாட்டியம்மா, இங்க வெத்தலை பாக்கெல்லாம் கிடைக்காது. பிறகு எனக்கு ஒண்ணு வேண்டாம்ப்பா. எக்ஸ்கியூஸ் மீ மேம், நீங்க என்ன சாப்பிடுறீங்க? எனக்கு எப்போதும் 240 வோல்ட் கரண்ட் போதும் மேடம். என்னது கரண்டா? அச்சச்சோ, அது வந்து கரண்டி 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 ஆம்லெட் வேணும்னு கேட்டேன். கரண்ட் ஆம்லெட் கரண்டி ஆம்லெட்டுங்காவ ஒன்னும் புரியலப்போ. தப்பிச்சேன்டா சாமி, தப்பிச்சேன்டா சாமி. நல்ல வேலை நான் ஒளிச்சு வச்ச முட்டை மார்க்க யாரும் கண்டுபிடிக்கல. Scanning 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 scanning. ஏய் விக்கி, என்ன பண்றா? சுக்கி அக்கா, நீங்க தொலைஞ்சு போனேன்னு சொன்ன உங்க எக்ஸாம் பேப்பரை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏய் அத கொடுத்துரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் சுக்கி அக்கா, நீங்க 100க்கு 0 மார்க்ஸ் வாங்கியிருக்கீங்க. அது கங்க்ராச்சுலேஷன்ஸா?
எட்டியா சுக்கி.
எட்டியே, உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா பரீட்சையில முட்டை மார்க் வாங்குவா. சுக்கி அக்கா குரலை கேட்டு எம்பிட்டு நாள் ஆச்சு. என்னதாயி, ரொம்ப வருஷம் கழிச்சு உனக்கு பிடிச்ச உறவை சந்திக்க போறியா? ஆமா பாட்டியம்மா. அம்மா, உங்களுக்கு எப்படி தெரியும்? தாயி, நான் ஒரு கைரேகை சுவாசியம் பார்க்கவ. நான் ஒரு ஆளோட கைரேகைய வச்சு அவிய முழு வாழ்க்கையே சொல்லிடுவேன் பாத்துக்க. அப்படியாவா? நெசமாவா? நம்பவே முடியலையே. வேணா, உன் கைய காட்டு தாயி, நான் சுவாசியம் பார்த்து சொல்றேன். கேபல, என்ன இது? ஒன்றரை கையை ஏதோ பழைய இரும்பு பாத்திரத்தை கீழே போட்ட மாதிரி டொக்கு டொக்குன்னு சத்தம் வருது. அது வந்து பாட்டிமா. சரி, டக்கு டக்குன்னு சத்தம் வந்தா என்ன, டக்கு டக்குன்னு சத்தம் வந்தா என்ன? வீட்டு நான் கைரேகை பார்க்க. அச்சச்சோ! எப்பு நீ பார்க்க போற உறவு ரொம்ப மிகப்பெரிய ஆபத்துல இருக்காவப்பு. நீ தான் உடனடியா போய் அவையெல்லாம் காப்பாத்தணும். என்னது, சுக்கி அக்கா ஆபத்துல இருக்காவளா? நேத்து ராத்திரி இந்த டிவில என் போட்டோ, தேதி, காலண்டர், டைம் எல்லாம் தெரிஞ்சுதே. ஒரு சாதாரண டிவில எப்படி என் போட்டோ தெரிஞ்சுது? ஒரு நிமிஷம். இந்த டிவில என் போட்டோ, காலண்டர், தேதி, டைம் எல்லாம் தெரிஞ்சுதுப்பா. அடியே பூமாரி, கட்டரும்பு கணக்கு போடணும்னு சொன்னா கூட நம்புவேன். ஆனா இந்த டிவில உன் போட்டோன்னு தெரிஞ்சதுன்னா நம்பவே மாட்டேன். யா சுக்கி, இல்லப்பா, நான் நெசமா தான்ப்பா சொல்றேன். இந்த டிவில என்ற போட்டோ தெரிஞ்சதுப்பா. ஆஹா, அப்படின்னா அந்த பூமாரி சொன்னது உண்மைதானா? அப்படின்னா பூமாரி காணாம போனதுக்கும் இந்த டிவிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு. ஒருவேளை பூமாரி இந்த டிவிக்குள்ளதான் அடைச்சு கிடக்குறாளோ? அம்மா கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு சீக்கிரமாவே குணமாயிரும். பாப்பா. சொல்லுங்க நர்ஸ் அக்கா. உங்க அம்மைக்கு இந்த பேப்பர்ல இருக்கிற மெடிசன்ஸ் எல்லாம் வேணும். போய் மெடிக்கல் கடையில போய் மெடிசன்ஸ் வாங்கிட்டு வந்துடுறியாம்மா? ஆ சரிங்க அக்கா, கொண்டாங்க, நான் வாங்கிட்டு வரேன். கவலைப்படாதம்மா, அது வரைக்கும் நான் உங்க அம்மைய பத்திரமா பாத்துக்கிறேன். நீ போயிட்டு வா. ரொம்ப தேங்க்ஸுக்கா. இதுதான் அந்த மெடிக்கல் கடையா? அடேங்கப்பா, இம்புட்டு மருந்து வாங்கணுமா? சீக்கிரமா மருந்தை வாங்கிட்டு போனோம். அம்மா அங்க ஒத்தையில இருப்பாவ.
தப்பிச்சிட்டாவ, ஆனா உயிரோட தான் இருக்காவ, பயப்பட வேண்டியதில்ல. ஆமா, கோமா ஸ்டேஜ்ல தான் இருக்கிறாவ, அதனால பயப்பட வேண்டியதில்ல.
இவையே தானே அம்மைய ஆக்சிடென்ட் பண்ணது?
நல்லா தெரியும், அதே பைக்கு அதே ஹெல்மெட், கண்டிப்பா இவியதான்.
நில்லுங்க, நீங்க தானே எங்க அம்மைய ஆக்சிடென்ட் பண்ணது.
என்ன விடு, என்ன விடு.
திருட திருட, சீக்கிரம் வாங்க, போலீஸ் போலீஸ்.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? யாய் ஓடாத, அசையாத, நில்லு.
அங்கிள் அங்கிள், இவியதான் எங்க அம்மைய ஆக்சிடென்ட் பண்ணது. வசமா மாட்டிக்கிட்டியா? உன்னால இங்க இருந்து தப்பிக்கவே முடியாது. ஹெல்மெட்ட கழட்டல. யாரு நீங்க? எதுக்கு எங்க அம்மைய ஆக்சிடென்ட் செஞ்சீங்க? சொன்னா புரிஞ்சுக்கமா, உண்மைய சொல்லணும்னா உங்க அம்மைய ஒரு பேர் ஆபத்துல இருந்து நான் தான் காப்பாத்திருக்கேன். ஏது எங்க அம்மா மேலேயே வண்டிய மோதி போட்டு உதவி செஞ்ச நான் சொல்லிட்டு இருக்கிய? ஏலா, நீ கதை சொன்னது போதும். இனி எந்த கதை சொன்னாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லுல. என்ன பாப்பா, என்னைய அரெஸ்ட் செய்றிய? உங்க குடும்பத்துல அந்த டிவினால இன்னொருத்தர் காணாம போவாவல்ல, அப்போ நீ என்ன தேடி வருவ. ஏலா, நீ எது பேசினாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்க வா. என்னது டிவினால காணாம போவாவளா? அச்சச்சோ, சொக்கி வீட்டுல தனியா தானே இருக்கா? எட்டி சொக்கி. என்னது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இங்க என்ன நடக்குது?
டடன் டடா, நான் வந்துட்டேன். அமெரிக்கால இருந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். சுக்கி அக்கா, சுக்கி அக்கா, சுக்கி அக்கா, சுக்கி அக்கா,
தங்கச்சி, தங்கச்சி,
சுக்கி அக்கா. அட, கதவு திறந்துதான் இருக்கு. சுக்கி அக்கா இங்க டிவி மட்டும் ஆன் ஆயிருக்கு.